ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா, இப்போ கிளம்பிட்டோம். நம்ம எங்கன்னா அம்மாவோட வயலுக்கு போக போகிறோம். வயலுக்கு எதுக்குன்னா அவரி செடியும் பறிக்கிறதுக்கும் கையாந்தரை இருக்குல்ல, அது பறிக்கிறதுக்கும் தான் போயிருக்கோம். பார்த்திங்கன்னா அவரி செடி பறிக்க போன இடத்துல அவரியை தான் நாங்கள் பறிக்க போனது. ஆனால் பார்த்திங்கன்னா குளத்துல தண்ணி நிறையா பாய்ஞ்சி மழை பெஞ்சிச்சு பாருங்கள். அதில் வந்து தொ நிறையா கிடக்கு குளத்துல தண்ணி. வாய்க்கா ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. இந்த பாலத்தை தாண்டி தான் அந்தாண்ட போகணும். அதுக்கு வழியே இல்லை. பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இறங்கி தான் போகணும். ஏதாச்சும் பூச்சி கிடக்கும்னு பயந்துட்டு இது போகலை. சரி கையாந்தரையாச்சும் பறிப்போம். கையாந்தரைனா தான் கரிசலாங்கண்ணி, கரிசலாங்கண்ணியாச்சும் பறிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது சில பேர் சொல்லுவாங்க, என்னென்னா என்ன என்ன ஈஸி தானே, எண்ணெயை தேங்காய் எண்ணெயை வாங்கி வச்சு காய்ச்சி கொடுக்குறது தானே அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது. பார்த்திங்கன்னா இது இதுக்கு இந்த கையாந்தரை, இந்த அவரி, இந்த மாதிரி இதுல உள்ள போடுற ஹெர்பல்ஸ் எல்லாமே தேடி அலைஞ்சி திரிஞ்சு தான் நம்ம வந்து இதை பறிக்கணுமே. பார்த்திங்கன்னா இது வந்து ஈஸியான ஒரு இது கிடையாது. ஆனால் வந்து பார்க்குறவங்களுக்கு வேணால் ஈஸியாக இருக்கலாம், செய்கிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் புரியும். பார்த்திங்கன்னா அது எங்கள் தம்பி பாருங்கள், எங்கள் தம்பியை தனியாக வீட்டில் விட்டுட்டு போகாமல், சின்ன பிள்ள அவன், வீட்டில் விட்டுட்டு போகாமல் அவனையும் கூட அழைச்சிட்டு போனோம். அவன் பாருங்கள் இடையில இடையில நண்டு பிடிக்கிறேன் நண்டு பிடிக்கிறேன்னு நண்டு பிடிச்சிக்கிட்டே இருந்தான். நண்டு அங்கே ஒன்றுமே கிடையாது. ஆனால் வந்து நண்டு பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நண்டு கண்ணுக்கு மாட்டுனுச்சு. ஆனால் அதுவும் செத்து போயிடுச்சு. இது அம்மா வந்து இடையிலேயே என்ன பண்ணுறாங்கன்னா பில்லு அறுத்துக்கிறாங்க. அம்மா ரெண்டு மாடு வச்சுருக்காங்க பார்த்திங்கன்னா, அதுவும் எங்கள் மாடை தான் வச்சுருக்காங்க பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா. அதுதான் அதுக்கு பில்லு அறுத்துக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இடையில இடையில கையாந்தரையும் பறிச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து பில்லும் அறுத்துக்கிறோம். ஒரு வேலையாக நாங்கள் போகிறது கிடையாது. பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா கையாந்தரை நீங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். கையாந்தரை வெள்ளை கரிசலாங்கண்ணிங்கிறது தான். வெள்ளை கலர் பூ பூக்கும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணியில். இவ்வளோ இது நாங்கள் பறித்தோம் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் எங்களுக்கு கிடச்சிச்சு. ஆனால் போனதுக்கு நாங்கள் சும்மா வரல, பில்லு அறுத்துக்கிட்டோம், கையாந்தரை பறிச்சுக்கிட்டோம், முடக்கத்தான் இலை பறிச்சுக்கிட்டோம். இவ்வளோ இது பறிச்சுக்கிட்டு வந்திருக்கோம் பார்த்திங்களா. என்ன எப்போதுமே நாங்கள் வீட்டில் இருக்கிறதே கிடையாது. சும்மா செத்த நேரம் ரெஸ்ட்லேயே நாங்கள் இருக்க மாட்டோம். சாப்பிட்ற நேரத்தை தவிர நம்ம வந்து அங்கே ஏதாச்சும் ஒன்று பண்ணால் தான் நம்மளோட இது பொழப்ப ஓட்டலாம் பாருங்கள். ஆனால் சொல்லுவாங்க, என்ன எண்ணெயை காய்ச்சுறாங்க, ஆன்லைனில் கொரியர் பேக் பண்ணி போடுறாங்க, அவ்வளோதான், ஈஸியான வேலை, கையில் காசு வாங்கிக்கிறாங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் இது ஈஸியான வேலைன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஒரு சில பேருக்கு தெரியும் எங்களோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு சில பேருக்கு தெரியும். அது வந்து அதை அதை உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். என்னன்னா இதை வந்து நாங்கள் செய்கிறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அவங்களால முடியாது தெரியும். நாங்கள் சொல்லுவோம், இதான் போடுறோம், இதுதான் செய்கிறோம் அப்படின்ட்டு. அவங்களால முடிஞ்சால் செஞ்சுக்கோங்கன்னு தான் நான் சொல்கிறது. ஏன்னா ஈஸியான வேலை தானே, இவ்வளோ காசு வாங்குறீங்க அப்படிங்கிற. நான் ஒன்றும் அதிகமாக அமௌண்ட்டும் வாங்கவும் கிடையாது, பேராசையும் படலை. பார்த்திங்கன்னா இதுதான் வெள்ளை க கரிசலாங்கண்ணி. இது வந்து பேர் இங்கிலீஷில் வந்து பிருங்கராஜ்னு சொல்லுவோம். பார்த்திங்கன்னா அதை எடுத்து கையால் லைட்டாக தேய்ச்சி பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், இவ்வளோத்தையும் தான் நாங்கள் இன்றைக்கி வந்து பறிச்சுக்கிட்டு வந்தோம் பாருங்கள். சும்மான்ட்டு நாங்கள் வயலுக்குன்னு போயிட்டோம்னா சும்மான்ட்டு வந்தோம்னா அதையும் எங்களுக்கே மனசு கஷ்டமாக இருக்கும். வரவே மாட்டோம் ஃபஸ்ட்டு.
அப்படி ஒன்றும் கிடைக்காமயே எங்களுக்கு போகாது. ஆண்டவன் வந்து எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழியில் ஏதாவது ஒரு உதவி பண்ணுவாருங்கிற நம்பிக்கையில் தான் நாங்கள் போவோம். இவ்வளவு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரிசலாங்கண்ணி பறிச்சிட்டு வந்தோம். அந்த வெள்ளை பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா, இதை வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கணும் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி. இதை நல்லா தேய்ச்சி பார்த்தீங்கன்னா நம்ம கையிலேயே வந்து கருப்பாகும். அப்படின்னா தேய்ச்சி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும் அது கருப்பாகிறது. கரிசலாங்கண்ணி, அவரி இதெல்லாம் வந்து நார்மலாகவே நம்மளுக்கு வந்து இளநரையை போக்குற ஒரு இது, கருமையை கொடுக்கும் நமக்கு. இது கையில் நீங்கள் தேய்ச்சிங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதை கையில் தேய்ச்சி பார்த்தீங்கனாலே அதுவே ஒரு கருப்பாக தான் தெரியும். என் கை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay, bye, thank you.